ஹாய், புதன்கிழமை நைட்டு ஷிஃப்ட் முடிச்சு வந்தோடனே சரி அதிரசத்துக்கும் தட்டைக்கும் அரிசி பச்சரிசி ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி இல்லைங்க, ரேஷன் கடையில் வாங்கினது தான். அதனால கொஞ்சம் நல்லா ஊறணும். அதனால நைட்டே ஊற வச்சாதான் நம்ம காலையில் எடுத்து காய வச்சு அரைக்கிற கரெக்டாக இருக்கும். அதனால நைட்டே ஊற வச்சிட்டேன். நான் வந்து ரெண்டு படி வந்து அதிரசத்துக்கும் ஒரு படி தனியாக வந்து தட்டைக்கும் ஊற வச்சேன். அதிரசம் கூட ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா வந்திருக்கு. ஆனால் தட்டை என்ன ட்ரை பண்ணதே கிடையாது. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். சரி, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டையும் தனியாக ஊற வச்சுட்டேங்க. அப்பவும் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா அது தனியாக களைஞ்சி வச்சிருங்க, இது தனியாக களைஞ்சி வச்சிருங்க, காலையில் நான் எடுத்து காய வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. ஆமாம், ஆனால் அம்மா வந்து என்ன கோவத்தில் இருந்தாங்கன்னு தெரியல, ரெண்டையும் ஒட்டுக்கா களைஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து காய வச்சேன். சரி ஓகே, நாம இருக்கிற வெள்ளைப்பாவுக்கு மாவை போட்டு கலக்கிட்டு மீதி வந்து தட்டை சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேங்க.